Hello everyone, this is Anitha Sakthi. இது பணக்கார விவசாயி எபிசோட் நம்பர் 20. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போய் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஹீரோயினி தூங்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எபிசோடில் இந்த சீனை தான் ஃபர்ஸ்ட் காமிப்பாங்க. நம்ம ஹீரோயினி முழிக்கும் போது நம்மளோட ஹீரோ தான் இன்னும் தூங்கிட்டே இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கு முத்தம் கொடுக்க கிட்ட வருவார். லின்ஷா நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வித்தியாசமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த சீனுக்கு அப்புறம் தான் இதே வந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடில் இதை வச்சு காமிச்சிருக்காங்க. நமக்கு எழுந்திரிச்சு பார்க்கும்போது ஹீரோ இருக்க மாட்டாரு. இது ஒரு கனவாக இருக்கும். அப்போ ஹீரோயினுக்கு என்ன தோணும், என்னோட லைஃப் ஃபுல்லாக அவன் மட்டும்தான் இருக்கான், என்னால் அவனை எப்படி மறக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோவை காமிப்பாங்க. அவரோட கம்பெனியில் அவர் ஒர்க் பார்த்துட்டு இருப்பாரு. என்னதான் ஒர்க் பார்த்தாலும் ஆல்ரெடி லவ்ல விழுந்தவங்க திரும்ப ஒர்க்குக்கு போனால் வேலை செய்ய முடியுமோ? இவருக்கு அதே எண்ணமாகவே இருக்கும். அசிஸ்டன்ட் வந்து நம்ம ஒரு நேச்சுரல் ப்ரொப்போசல் கொடுத்துருந்தோம்ல, அதில் இன்னும் நிறைய விஷயங்களை மாற்ற சொல்கிறாங்க, அவங்க யோசிக்கிறாங்க பாஸ் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோக்கு பெரிய கம்பெனி, ஆனால் ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய தைரியம் கிடையாது. மாடிஃபை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ஆள் கிடையாது. வேணும்னா ப்ராஜெக்ட் ஒத்துக்க சொல்லு, இல்லைனா வேற ஆளை பார்த்துக்க சொல்லு. அப்படி எடுத்தும் கவுத்துன்னு அவங்க கிட்ட பேச முடியாது பாஸ். கொடுத்த அந்த வில்லேஜ் ப்ராஜெக்ட் நல்லா இருந்ததுனால தான் ஓகே பண்ணாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோ ஃப்ளாஷ்பேக் யோசிச்சு பார்ப்பாரு. நீ எதுக்கு சிட்டியிலேருந்து கிராமத்துக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார் இல்லையா? எனக்கு விவசாயம் செய்ய பிடிச்சிருக்கு, நான் இங்கே இருக்கதான் வாழ ஆசைப்படுறேன், ஸோ எனக்கு அந்த லைஃப் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அப்போ இருந்த சுச்சுவேஷனுக்கு அந்த ப்ராஜெக்ட் எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு, இப்போ வேண்டான்னா விட்டுற சொல்லு. அப்படி எப்படி பாஸ் சொல்ல முடியும்? என்னையே எதிர்த்து பேசுறியா? இந்த கம்பெனிக்கு நீ சிஇஓவா இல்லை நான் சிஇஓவா? சாரி பாஸ், நான் சொன்னது தப்பு தான். சரி கிளம்பு. ஆ ஒரு நிமிஷம். ஜிங்வெங்கிற ப்ரொஃபைல் எங்கே இருந்தாலும் அது இனிமேல் இந்த சிட்டியில் இருக்கக்கூடாது. என்ன பாஸ் சொல்கிறீங்க? அவங்களுக்கு சிட்டியில் வேலை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். என் லைஃப்பை பாழாக்குனா அவளுக்கு எங்கேயுமே லைஃப் அமையக்கூடாது. அவளோட ப்ரொஃபைலை பிளாக் லிஸ்ட்டில் வைங்க, எந்த கம்பெனியும் வேலை கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுவார். சரிங்க பாஸ்ன்னு சொல்லி அவரும் கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு நம்ம ஹீரோயின் கிட்ட பேசிகிட்டு இருப்பாரு. நீ எதுக்கு இவ்வளோ கடுமையாக உழைச்சிட்டு இருக்க, உன்னையே காயப்படுத்திட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ. என்ன ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி ஜிங்வெங்குள்ளேயும் லிங்ஷனுக்குள்ளேயும் ஒன்றும் இருக்காதுன்னு எனக்கு தோணுது, நீயே அதை நம்பிட்டு இருக்க. ஆமாம்மா, நீ தான் நம்பணும் அதை. இங்கே பார், இன்னும் சொல்ல போனால் உனக்கு அவன் ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்தான் தெரியுமா அப்படின்ற விஷயத்த சொன்னோன்னே கொஞ்சம் ஸ்டக் ஆவாங்க. இதை எதுக்கு நான் நம்பணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் எக்ஸிமோன், நம்பு. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோக்கு அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணுவாங்க. அந்த ஃபோன் காலில் அவங்க என்ன சொல்வாங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிராமத்துலேருந்து வந்துட்ட போல, சரி எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடு, என் அப்பா அம்மா அப்ராட்லேருந்து வராங்க, இருக்கிற ப்ராப்ளத்தில் இவ வேற அப்படின்னு சொல்லி ஹீரோ எதுவும் பேசாமல் அந்த ஃபோனை கட் பண்ணி தூக்கி போட்டுருவாரு. இன்னொரு பக்கம் கிராமத்தில் நம்ம பேரண்ட்ஸ் காமிப்பாங்க. நீங்கள் அவளை பார்த்தீங்களா, அவள் ரொம்ப உழைக்கிறா கஷ்டப்பட்டு, எனக்கு பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோயின் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு வருவாங்க. வா வா, உனக்காக நிறைய சமைச்சு வச்சிருக்கேன், முதல்ல உட்காந்து சாப்பிடு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
வாவ் சூப்பா, ரொம்ப நல்லா இருக்குமா, நிறைய குடி நிறைய குடி, நன்றிம்மா, சரி சரி குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினிக்கு ஊற்றி ஊற்றி கொடுத்துட்ருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ, இந்த எக்கு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப கவனிச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய சாப்பிடு, உனக்காக தான் உங்கள் அம்மா காலையிலேருந்து கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கா. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, எதாக இருந்தாலும் சொல்லு. என்னம்மா சொல்லணும், நான் நல்லா தான் இருக்கேன், என்னை பற்றி கவலைப்படுறத மொதல் நிறுத்துங்க. எக்ஸிமோ நீ முன்ன மாதிரி கலகலப்பா இல்லடாம்மா. அது ஆமாண்டி, அழணும்னா அழுதுரு, அம்மா கிட்ட எதா இருந்தாலும் சொல்லிடு, உள்ள அடக்கி வைக்காத. மா நான் என்னோட ஃபுட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அது பொறுக்கலையா உங்களுக்கு? என்னை தயவு செஞ்சு சாப்பிட விடுங்க. அது கொஞ்சம் அமைதியா இருங்க, வாங்க அவ சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி எட்ட கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினி அழவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவன் ஏன் இப்படி போனான், அவன் போயிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோகத்தில் நிறைய சாப்பிட்டு வெயிட் போடுற மாதிரி நிறைய தின்னுட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு பக்கம் ஜிங்வெங் இந்த ஊரை விட்டே போகலான்னு லக்கேஜை பேக் பண்ணிட்டு இருப்பா. அப்போ நம்மளோட ஃப்ரெண்ட் வந்து, நீ ஊரை விட்டு போறியா? ஏன்? எனக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்கிறேன். எனக்கு தெரியும் உனக்குள்ளேயும் லின்ஷாக்குள்ளேயும் எந்த உறவும் இல்லைன்னு, அப்புறம் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற? அவனுக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்ன்றதை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்ல, அது முடிஞ்சு போன கதை. அப்போ என்னை பற்றி நீ யோசிக்க மாட்டியா? உன்னை பற்றி அந்த விஷயத்தெல்லாம் நீ மறந்துரு, அதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. ஈஸியாக சொல்லிட்ட, நீ நினைக்கிற மாதிரி இந்த கிராமத்தில் நான் இருக்கிறதுனால எனக்கு எந்த யூஸும் கிடையாது. இந்த கிராமத்தில் இவ்வளோ நாள் இருந்தேன், என்னால் என்ன அச்சீவ் பண்ண முடிஞ்சது? இங்கே இருக்கிறது உனக்கு வேணா சரியாக இருக்கலாம், என்னோட வாழ்க்கைன்றது வேற. அப்படின்னா என்னோட வாழ்க்கை பற்றி எதுவும் யோசிக்க மாட்டியா? இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இங்கே பார், நம்மளோட லைஃப் இதோட முடிஞ்சு போயிடக்கூடாது. லைஃப் நம்ம எதிர்பார்க்கறத விட நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். நான் என்னோட வழியை பார்த்து போகணும்னு நினைக்கிறேன், அதே மாதிரி நீயும் உன்னோட லைஃப்பை பாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு போறா அப்படின்ற மாதிரி அவர் கண் கலங்கி நின்றுட்டுருப்பாரு. கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே காற்று மழையுமா ஒரே புயல் எச்சரிக்கையாக இருக்கும். நிறைய மழை பெஞ்சு வெள்ளக்காடாக ஓடிட்டு இருக்கும். நம்ம ஒரு தானே புயல் மாதிரி நினச்சிக்கோங்களேன். ஒரு பக்கம் அவங்க எக்ஸியமோனை பற்றி நினச்சிட்டு வருவாங்க, உன் லைஃப்க்கு நான் நல்லா தான் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி ஷோக்கும் நான் சொல்கிறேன், இன்னைக்கு வேணால் நான் செஞ்சது தப்புன்னு உங்களுக்கு படலாம், ஆனால் ஒரு நாள் உண்மை தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க மனசை தேத்திக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ ரேடியோ ஆன் பண்ண காற்று மழையும் புயலுமா இருக்குது, யாரும் வெளியில் போவாதீங்க, புயல் எச்சரிக்கை விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எந்த புயலாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அலட்சியமாக போயிட்டுருக்கும் போது ஒரு பக்கம் ஃப்ரெண்டு தான் ரொம்ப பரிதவிச்சுட்டு இருப்பாரு. ஜிங்வெங் ஃபோனை அட்டன் பண்ண அப்படின்னு சொல்லி ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ஃபோன் கால் வந்திருக்கும். டேரக்டர் போஸ்ட் கேட்டிருப்பாங்க. உங்கள் பேருன்னு கேட்கும் போது அவங்க ஜிங்வெங்னு சொல்ல, சாரி மேடம் அது எங்கள் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஹலோ, என்னது என்னோட பேர் இல்லையா? அப்போ ஒரு வேளை அவள் என்னை ஏமாத்திட்டாளா?
என்ன ஜிங்வேங் ஃபோனை எடு, என்னாச்சு? ஜிங்வேங் ஊருக்கு போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். அவள் அந்த மழையில் சிக்கிக்கிட்டாலா என்ன? அவளை காண்டாக்ட் பண்ண முடியல, ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன், மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த டென்ஷனில் நம்மளோட ஜிங்வேங் காரை ஓட்டிகிட்டு வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டை பண்ணி மட்டையாகி விழுந்துருவாங்க. நல்லா கார் ஓட்டிட்டு வந்தப்பவே ஃபோன் எடுக்கல, எப்பயே எடுக்க போகிறாங்க, அவள் ஃபோனே எடுக்கல, வா நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஃப்ரெண்டும் அந்த மழையில் ஓடுவாங்க. கரெக்டாக கார் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அங்கே பாரு ஜிங்வேங் காரு அப்படின்னா அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை ஓப்பன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஜிங்வேங் உள்ள மயங்கி கிடக்கிறது இவங்களுக்கு தெரியும். சீக்கிரம் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு உடனே நம்ம ஃப்ரெண்ட் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ண இவங்களுக்கு லைட்டாக முழிப்பு வர மாதிரி இருக்கும். அப்போ நம்மளோட ஃப்ரெண்டையும் ரெண்டு பேரையும் சேர்த்து பார்க்க, உங்களுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டுட்டு இருப்பாங்க. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.